நான் உங்கள் ஆர்கே ரமேஷ் பேசுகிறேன். இன்று என்னுடைய பிறந்த நாள். இந்த பிறந்த நாளில் இந்த ருஷ் இந்த திரைப்படத்தை தம்பி ஜேபி பிரகாஷ் அவர்கள் மூலியமாக இந்த மூவி பண்ணுறோம் நாங்கள். இது வந்து டைட்டில் மட்டும் தான் இன்றைக்கி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் தான் வந்து மற்ற ஒர்க்குக்கெல்லாம் நடக்க போகுது. இந்த பிறந்த நாள் அதுவும் இந்த டைட்டில் ரிலீஸ் பண்ணுறதுனால தான். ஏன்னா வந்து இந்த படமே மறக்க முடியாத ஒரு ஸ்டோரி இது. அதுவே அந்த டைட்டிலும் அது மறக்க முடியாது. என்னோடய பிறந்த நாள் அதுவும் ஓப்பன் பண்ணிட்டு ஒரு ஏம் பண்ணோம். இந்த ஏம் வந்து இந்த படத்தை வெற்றிகரமாக முடிக்கணுன்ட்டு எல்லோரும் சேர்ந்து அம்மா வந்து அம்மாவை தெரியாத ஆளே இருக்க மாட்டீங்க. ஏன்னா வாழை படத்தில் வந்து அவங்கள தெரியாத குழந்தைங்க கூட தெரியும், அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருந்தவங்க. அதனால் இவங்களோட ஆசீர்வாதத்தில் இப்போ தான் அண்ணா ஆர்கே சுரேஷ் அண்ணா வந்துட்டு போனாங்க. டைம் கொஞ்சம் இதாகிடுச்சு. அதனால் கண்டிப்பாக எல்லோரும் சேர்ந்து இதில் வந்து எங்களை சப்போர்ட் பண்ணுறேங்க. மீடியா உங்களுக்கும் வந்து மெயினாக உங்களுக்கு தான் நாங்கள் வந்து
நன்றி சொல்லணும்.
நன்றி சொல்லணும். ஏன்னா வந்து உங்களுக்கு நாங்கள் உங்களுக்கு தான் கடமைப்பட்டிருக்கோம். எங்களை வெளியில் கொண்டு வரதே வந்து நீங்கள் தான் எங்களை.
கொண்டு வர்றது நீங்கள் தான்.
அது இந்த மாரி புதுசாக வர்றவங்களை வந்து இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கொண்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் வெளியில் வரணும் நாங்களாம் ஆசைப்படுறோம். எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது, ஊக்கப்படுத்துங்க.
ஊக்கப்படுத்துங்க, ஊக்கப்படுத்துங்க. இந்த படத்தோட வந்து பப்ளிசிட்டியை நீங்கள் தான் கொடுக்கணும்.
ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வந்து என்னுடைய பிறந்தநாள் அதுவும் நீங்கள் மீடியா வந்து எவ்வளோ பிஸி செட்டிலில் வந்து இன்றைக்கி வந்து இங்கே பேட்டி எடுத்துகிட்டு இருக்கீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி.
சார், எந்த மாதிரி ஸ்டோரி, எப்படி மெசேஜ் ஏதாவது சொல்லுதா?
ஸ்டோரி வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்டோரி அது. ஒரு திகிலாக இருக்கும். ஏன்னா திகிலான்றதோட நம்ம அடுத்து என்ன நடக்க போகிறதுன்றது இன்றைக்கி ரியலாகவே நடந்துகிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வந்து ரியலாக நடக்கிறது வந்து முக்கால்வாசி மக்களுக்கு தெரியல வெளியில். அதை நாங்கள் வந்து இந்த மூவி மூலியமாக வந்து நாங்கள் தெரிவிக்கிறோம், அவ்வளோதான். இதை வந்து ஏன்னா வந்து ஒரு காலத்தில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நடந்த காலங்கள் நினச்சா இப்போ நிறைய பேர் வந்து ஒர்க்கு வேலை இல்லாமல் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு என்ன பண்ணலான்ற ஒரு முடிவு போகிற நேரத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறாங்க. அதுக்கு ஏற்ற ஒரு மூவியை வந்து தம்பி வந்து கதையை ஸ்டோரி இது பண்ணியிருக்காப்புல. ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்கும். அது பாருங்கள், எல்லாருடைய ஒரு குடும்பத்துக்கும் இது வந்து ஒரு திருப்பு முனையாக இருக்கும், வாலிபர்களுக்கும் திருப்பு முனையாக இருக்கும் இந்த மூவி. அதனால் வந்து சந்திப்போம் படத்தை சந்திப்போம்.
வேற யார் முக்கியமான ஆர்டிஸ்ட் யார் யார் நடிக்கிறாங்க?
ஆர்டிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் நாங்கள் வந்து டைட்டில் மட்டும் தான் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஆர்டிஸ்ட் வந்து நாங்கள் வந்து ஏம் பண்ணுறோம், இந்த மூவிக்கு எப்படி யாரை போட்டால் இந்த ரிலீஸ் பண்ண முடியுன்ற. இது வந்து கதாநாயக இது வந்து வில்லன் வந்து நம்ம ஆர்கே சுரேஷன் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
கதை வந்து எந்த மாதிரி ஜேர்னல் சார்?
அதனால வந்து ஒரு குடும்பத்துக்கு வந்து குடும்பம் என்ன, இது குடும்பம் நம்ம எப்படி தேவைப்படும், நம்ம நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளைகள் நல்லா இருக்கணும், படிக்கணும், காலேஜ் போகணும், அவர் வேலைக்கு போகணும், அதுதான் நம்ம ஏம் பண்ணணும்.
குடும்ப கதையாக தான் இருக்கும். எல்லாரும் உட்காந்து பார்க்குற அளவுக்கு தான் இருக்கும்.
அதையும் மீறி ஏம் பண்ணக்கூடாதுல்ல. அந்த ஏம் பண்ணக்கூடாதுன்றதுனால தான் ஒரு ஸ்டோரி இது. அதனால எல்லாருக்கும் ஒரு குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இது. சரிங்களா?
சாய் சக்தி பேசுகிறேன். ஸோ ரஷ்யா இந்த திரைப்படம் வந்து ரொம்ப ஒரு யூனிக்கான ஒரு நேம். ஸோ லைஃப்பில் தினந்தோறும் நம்ம நிறைய இடத்துக்கு ட்ராவல் பண்ணுறோம். ரொம்ப ரஷ்ஷான ஒரு லைஃப் தான். ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், இல்லை மக்கள் எல்லாம் ஒரு இடத்துக்கு போனால் கூட அவ்வளோ ரஷ்ஷாக இருக்குது. அதை தாண்டி அந்த ரமேஷ் என்ன சொன்ன மாதிரி வந்து நைட் லைஃப்ன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு லைஃப்.
ஸோ அந்த விஷயங்கள் வந்து நிறைய ஃபேமிலி பீப்புள்ஸ்க்கெல்லாம் கண்டிப்பாக அந்த விஷயங்கள் தெரியாமே இருக்குது. ஸோ அதுக்கான ஒரு நல்ல ஒரு திரைப்படமாக அமையும் அப்படின்னு நம்புகிறேன். Thanks to Ramesh Anna, all the very best. So எடுக்கிற உங்களோட படத்துக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஜெயபிரகாஷ் ப்ரோ, உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ இந்த ஃபிலிம் நேம் கேட்குறப்ப ரொம்ப யூனிக்காக இருக்குது, ரொம்ப ஸ்டைலாக இருக்குது. நிறைய பேர் நம்ம சினிமா துறையில் இவ்வளோ வருடங்களாக கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் போராடி முன்னேறும். பெருசாக அண்ணா எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்கிறேன். சில பேருக்கு வந்து ப்ளஸ் முன்னாடி வந்து இந்த வாட்டர் மெலான்ற மாதிரி இருக்கவங்கலாம் வந்து எதுக்கு க்ரோத் ஆகுறாங்க, என்ன பேசுகிற பப்ளிக்காக முன்னாடி தெரியல. ஸோ அவங்கள மாதிரி ஆட்களுக்கு மத்தியில் அண்ணன் மாதிரி ஆட்களை நிறைய கஷ்டப்பட்டு போராடி இங்கே இவ்வளோ தூரம் இவ்வளோ பேர் முன்னாடி நிற்கிறாருன்னா இது பெரிய கிரெடிட் அப்படின்னு சொல்லலாம். தயவு செய்து உங்க எல்லாருக்கிட்ட ஒரு வேண்டுகோளை, ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன். டிவி ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் நிறைய பேர் போராடி திறமை இருந்து கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் தினந்தோறும் போராடி இந்த இடத்துக்கு வராங்க. இந்த தர்பூசணி பூசணிக்கா இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் மீடியா முன்னாடி கொண்டு வந்து நிற்க வச்சு அவங்க பண்ணுற விஷயங்கள்லாம் ரொம்ப அருவருப்பத்தக்க விஷயங்களா இருக்குது. வாழ்க்கையில் நம்ம யாரை பேசணும் பேசக்கூடாதுன்ற ஒரு விஷயங்கள் இருக்குது. சூரியனெல்லாம் வாழ்க்கையில் அவ்வளோ கஷ்டப்பட்டு போராடி இந்த இடத்துக்கு துறையில் வந்து நிற்கிறாங்க. அதை தாண்டி அதே மாதிரி சூர்யா சார்லாம் அவர் ஒரு லெஜெண்ட் ஆக்டர், எவ்வளோ ஃபிலிம் பண்ணியிருக்காரு, வெஸ்டர்டைலான ஒரு ஆக்டர். அவ்வளோ ஒரு பெரிய ஆட்கள்லாம் வந்து இன்னைக்கு சர்வசாதாரணமாக ஒரு இன்ஸ்டாலேயோ ஒரு யூடியூப்லேயோ நின்று மக்கள் முன்னாடி சில விஷயங்கள் பேசுறது, கமெண்ட் கொடுக்கறத பார்க்கறதுக்கு ரொம்ப பெயினாக இருக்குது. கண்டிப்பாக இந்த ரஷ் ஃபிலிம் ரொம்ப யூனிக்கான ஒரு ஃபிலிம். ஸோ கண்டிப்பாக இந்த படத்தை நீங்கள் எல்லாரும் பார்க்கணும், சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much.
எல்லோருக்கும் வணக்கம். நம்மளுடைய இனிய நண்பர் ஆர்கே ரமேஷ் வந்து ஆர்கே சுரேஷை வச்சு மிகப்பெரிய பொருள் செலவில் ரஷ் அப்படின்ற படத்தை வந்து ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் முடிச்சிருக்காரு. செகண்ட் ஷெட்யூல் போக போகிறாரு. அதோடைய ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் உடைய ஃபங்க்ஷனில் தான் நம்ம இருக்கிறோம். இந்த படத்தில் எனக்கும் ஒரு நல்ல ஒரு லீட் ரோல், ஒரு போலீஸ் அதிகாரி ரோல் கொடுத்துருக்காரு. அதுக்கு முதல்ல வந்து நான் ரமேஷ் சாருக்கு நன்றி சொல்கிறேன். அதாவது வந்து இந்த படத்தில் பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லணும்னா கதைக்களம் மட்டுமல்லாமல் இசைக்கு ஒரு முக்கியத்துவம் படமாக இருக்கிறதுனால இப்போதைக்கு நேஷனல் போன முறை தேசிய விருது பெற்ற இசையமைப்பாளர் ஸ்ரீகாந்த் தேவா தான் இந்த படத்துக்கு இசையமைக்கிறாரு. புது தயாரிப்பாளர்களுக்கு புதுவிதமான மக்கள் வந்து நல்ல ஒரு ஊக்கத்தை கொடுக்கணும். ஸ்டார் காஸ்ட் அதுதான் இன்றைக்கி ஒரு வியாபாரம் பண்ணணும்னா ஒரு படத்தில், ஏன்னா நானும் ஒரு தயாரிப்பாளர் தான், வியாபாரம் பண்ணால் இன்றைக்கி இந்த படத்தில் புது புது ஸ்டார் காஸ்டோட ஆல்ரெடி ஒரு நிறைய எஸ்டாப்ளிஷான ஸ்டார் காஸ்ட் இருந்தால் தான் படத்தை வியாபாரம் பண்ண முடியும். அந்த நுணுக்கத்தை என்னோட இணைய நண்பர் ரமேஷ் தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து RK Suresh sir, Sampathraj sir, Ganabala sir, Sai Suresh, இன்னும் எல்லா பெரிய ஒரு ஸ்டார், ஒரு நட்சத்திர பட்டாளமே இந்த படத்துல வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த போஸ்டரை பார்த்தாவே வந்து கண்டிப்பா வந்து இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் கிளீனா தெரியுது. இந்த படத்தை வந்து ஜெயபிரகாஷ் அவர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவருக்கு எனக்கு நன்றியை சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஷெடியூல ரொம்ப அருமையாக பிரமாதமாக அந்த படத்தோட ஷெட்யூல் முடிஞ்சிருக்கு. இன்னும் அடுத்த ஷெட்யூல் போடுறப்பையும் பெரிய பெரிய லெவலில் அந்த படம் பேசப்படும். இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு பொருள் செலவில், அதாவது தயாரிப்பாளர்ன்ற முறையில் ரமேஷ் சார் வந்து நடிச்சிருந்தாலும் ஒரு தயாரிப்பாளராக படம் நல்லா வரும்னால பொருளாதார நெருக்கடி எதையுமே காட்டிக்காம முடிஞ்ச அளவு வந்து தன்னுடைய பங்களிப்பு அவர் கொடுத்துருக்காரு. அதற்கு மக்கள் ஆதரவு தரணும். கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். புதியவர்களுக்கு, புதிய ஆட்களுக்கு நீங்கள் மக்கள் வந்து ஆதரவு தரணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் கானா பாலா பேசுகிறேன். ஆர்கே சுரேஷ் அண்ணுக்கு, ரமேஷ், ஆர்கே ரமேஷ் அண்ணுக்கு, சுரேஷ் அண்ணன்
ரமேஷ் சுரேஷன் வராரு. ஆமாம், ரெண்டு ஒன்று தான்.
சுரேஷன் தான் லீட் ரோல், அதனால தான் சொல்லிட்டேன்.
ரெண்டு பேரும் வந்தால் நல்லா பேர் குழப்பமா இருக்குது.
ஆமாம்.
அதில் ஆர்கே ரமேஷ் அண்ணுக்கு இன்னைக்கு பிறந்தநாள் முன்னிட்டு ஃபர்ஸ்ட் போஸ்டர். படத்தோட பேர் வந்து அண்ணன் சொன்னார் ரஷ். ரஷ். இயக்குனர் ஜெயபிரகாஷ் இயக்குனர்.
ஜெயபிரகாஷ்.
நல்ல செம்ம சூப்பரான ஒரு டீம் ஃபார்ம் ஆகிருக்குது. அவங்க மேலே இருக்க ஒரு நம்பிக்கையில் இந்த படத்தை ஒப்படைச்சிருக்காரு. நான் வந்து மியூசிக் சைடில் வருவேன்.
சார் தான்.
நான் இன்னும் அது ஒன்றும் உறுதி கிடையாது. இருந்தாலும் ஸ்ரீகாந்த் தேவான மீண்டும் இந்த திரைப்படத்துக்கு இன்னும் எல்லாம் யூத்தாக இருக்கிறாங்க, ஒரு நல்ல பாட்டை கொடுத்து ஒரு நேஷ்னல் அவார்டு வாங்குற அளவுக்கு இந்த படத்தில் வந்து ஒரு பாட்டு கண்டிப்பாக கொடுப்பாரு. என்னால் முடிஞ்ச ஹோப் வந்து அண்ணன் இந்த டீமோட ஃபுல் டீமோட நான் கூட இருந்து கண்டிப்பாக ஹோப் பண்ணுவேன். எந்த மாற்றமும் கிடையாது. படம் நிச்சயமாக வெற்றி அடையணும். அண்ணன் ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறார். ஒரு ஒரு குறிப்பிட்ட நாட்களில் இது போல் இவங்களெல்லாம் என்கரேஜ் பண்ண யாருமே கிடையாது. ஃபஸ்ட் டைமாக இளைஞருக்கு வாய்ப்பு தராரு. அது ஜெயபிரகாஷ் இயக்குனர் மூலிமா அவருடைய சர்க்கிள் நிறைய இருக்குது, அவங்களும் கண்டிப்பாக பண்ணுவாங்க. மேலும் நிறைய திரைப்படங்கள் அண்ணன் பண்ணோம். இந்த ரஷ் திரைப்படம் விரைவில் தயாரிக்கப்பட்டு வெள்ளித்திரையில் வந்து பதிவிடப்பட்டு நல்ல வெற்றிகரமாக ஓடணும் என்பதை என் சார்பாக, என் குடும்பத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் டைரக்டர் ஜெயபிரகாஷ் பேசுகிறேன். ரஷ் இந்த படம் இன்றைக்கி வந்து போஸ்டர் லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து ஆர்கே சுரேஷ் சார் வில்லனாக பண்ணுறாரு. ஸோ ஹீரோ வந்து இன்னும் அடுத்த அப்டேட் இருக்குது, நிறைய சுவாரஸ்யங்கள் இருக்குது இதில். ஸோ ஒரு சிங்கிள் நைட்டில் நடக்கிற கதை, ஒரு ப்ளே வந்து எப்படி ஆரம்பித்து எப்படி முடிக்கிறது, ஹீரோவுக்கு என்ன ஒரு இது இருக்கும், வில்லனுக்கு என்ன ஒரு ப்ளே இருக்கும். அதுவும் இல்லாமல் இதில் வந்து பார்த்திங்கன்னா வில்லன்ஸ் வந்து சஸ்பென்ஸான வில்லன்ஸ் நிறைய இருக்காங்க. ஸோ ஒரு படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மணி நேரம் பார்க்குறீங்கன்னா ஒரு போரே அடிக்காது, ஒரு எந்த ஒரு பேடாக ஃபீல் பண்ண மாட்டீங்க. நீங்கள் மக்களாகிய நீங்கள் கொடுக்குற அந்த 120க்கு ஒரு நல்ல ஒர்த்தான ஒரு படமாக இருக்கும் அந்த படம். ஸோ மக்களும் மீடியாவும் நீங்கள் தான் எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் இந்த படத்தை. ஸோ என்ன மாதிரி இன்னும் யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் ப்ரொடியூசர்ஸ் வாய்ப்பு தரணும். ஆர்கே ரமேஷ் சார், இவர் ஃபஸ்ட்டு வாட்டி நான் கதை சொல்லக்குள்ள சரி தம்பி நம்ம பண்ணலாம் அப்படின்னாரு. அப்புறம் மறுபடியும் உட்காந்து நீ கதையை சொல்லு தம்பி ஃபுல்லாக அப்படின்னாரு. ஒரு லைன் கேட்டுட்டு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணவும் அவர் பிடிச்சி போய் நான் அந்த கதையை உடனே பண்ணுறேன் தம்பி அப்படின்ட்டு அடுத்த ஷெடியூல் எங்களுக்கு ஒரே மாதத்துல எல்லாமே ஆஃபீஸ்லேருந்து எல்லாமே போட்டு கொடுத்து அடுத்தடுத்த வேலைகள் பாருங்க அப்படின்ட்டு நாங்கள் அவங்க சொல்கிற கேமராமேன்ஸ் அதெல்லாமே வேண்டாம் அப்படிங்கிற பெரிய ஆளுங்களை விட்டுட்டு ஸோ யங்ஸ்டர்ஸ்க்கு நீங்கள்லாம் வளரணும் அப்படிங்கிற ஒரு முன்னோக்கத்தில் ஆர்கே ரமேஷ் சார் பண்ணுறாரு. ஸோ எங்கள் டீமும் அப்படி தான் இருக்குது. ஸோ இன்னும் அடுத்தடுத்த யங்ஸ்டர்ஸ்க்கு நிறைய வாய்ப்பு வரணும். ஸோ நீங்கள் மீடியா எல்லாரும் இதை போய் பத்திரிகை நண்பர்கள் எல்லாருமே அதை வந்து ரஷ்ஷுங்கிற ஒரு படத்தை எல்லாரும் வெளியே தெரிய வைக்கணும் மக்களுக்கு. ரொம்ப நன்றி. Thank you.